ஆசிஃப் அவர்கள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய செயலாளர். சமீபத்தில் மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தின் மூலம் பத்திரிகையாளர் நலனுக்காக சமரசம் இல்லாமல் போராடுபவர், நேர்மையாளர் என்று பெயரெடுத்த ஆசிஃப் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
அமைச்சர் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், உறுப்பினர்கள் அவர்களுக்கும், மூத்த பத்திரிகையாளர்கள் அவர்களுக்கும், தோழர்களுக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசினவங்க, எனக்கு பின்னாடி வந்து பேச போகிறவங்க எல்லாருமே இந்த யூஜிசி திருத்தம் வந்து என்ன செய்ய போகிறது, இந்த திருத்தம் வந்து எப்படி பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது, எப்படி மாநில உரிமையை பறிக்கப் போகின்றது, எப்படி கல்வி உரிமையை பறிக்கப் போகின்றது அப்படின்றத விளக்கமாக பேசினாங்க, விளக்கமாக பேச இருக்கிறாங்க. ஸோ நான் மறுபடியும் அதையே வந்து பேச விரும்பலை. ஸோ சமூகத்தில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து சரியாக ஆராய்ந்து அதன் அடிப்படையில் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு நம் முன்னால் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பலர், தத்துவ ஆசான்கள் பலர் வந்து நமக்கு சமூக அறிவியலை வந்து வகுத்து தந்திருக்காங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனை வரும் பொழுதும் அந்த சமூக அறிவியலை சரியாக பொருத்துவதன் மூலமாக அந்த சிக்கலுக்கு நாம் தீர்வு காண முடியும். ஸோ அந்த வகையில் இந்த பிரச்சனையில் இந்த யூஜிசி திருத்த அந்த விதிகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்றது எனக்கு தெரிந்த அடிப்படையில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு கல்வி உரிமை கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ கல்வி உரிமை யாருக்கானது? கல்வி உரிமை யாருக்கு வேண்டும்? மாணவர்களுக்கு வேண்டும். ஸோ மீண்டும் நான் அதுக்கு வர்றேன். மாணவர்களுக்கு தான் கல்வி உரிமை வேண்டும். ஸோ இப்போ ஒரு சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது சமூக அறிவியலின் அடிப்படையில் அதை அணுகணும் அப்படின்னா இந்த பிரச்சனை யாரை நேரடியாக பாதிக்கிறது? அப்போ நேரடியாக பாதிப்பை சந்திக்கக்கூடிய அவர்கள்தான் யாராக இருக்கிறார்கள்? இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக நடைபெறக்கூடிய அந்த போராட்டத்தினுடைய முன்னணி படையினராக இருக்கிறார்கள். இதுதான் சமூக அறிவியல் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி. இந்த சமூக அறிவியலை பொருத்தி இதற்கு முன்னர் மிகப்பெரிய வெற்றியை கண்டவர்கள், மிகப்பெரிய புரட்சியை செய்து முடித்த ஆசான்கள் இருக்கிறாங்க. நமக்கு அந்த வெற்றியை நம் கண் முன்னாடி காட்டிட்டு போனவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமூக புரட்சியை நடத்திய லெனின் பற்றி பேசும் பொழுது சொல்வார்கள், ரஷ்ய புரட்சி இந்த குறிப்பிட்ட நாள் 1917 இந்த குறிப்பிட்ட மாதத்தில் இந்த குறிப்பிட்ட நாளில் மக்கள் வாங்க, புரட்சிக்கு வாங்க, வெளியில வாங்க, புரட்சியை நடத்தி முடிங்க அப்படின்னு நாள் குறித்து அந்த புரட்சியை நடத்தி காட்டியவர் லெனின். லெனினுக்கு வழிகாட்டியது என்னன்னா இந்த சமூக அறிவியல் தான். அந்த சமூக அறிவியலை அவர் சாத்தியப்படுத்தினார். சமூக அறிவியலை சரியாக பொருத்தினார், புரட்சியை நடத்தி காட்டினார். ஓஹோவென்று எழுந்தது அந்த யுக புரட்சி. அதே போல ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த சமூக அறிவியல் சரியாக பொருத்தப்படுகின்றதா அப்படின்னு தான் கேள்வி. அப்படி இந்த கல்வி உரிமை கருத்தரங்கம்னு வச்சிருக்கோம். கல்வி உரிமை யாருக்கு தேவை? மாணவருக்கு தேவை. அப்ப இந்த யூஜிசியினுடைய திருத்தத்தை எதிர்ப்பதற்கு முன்னணி படையினராக இன்னைக்கு யார் இருக்க வேண்டிய தேவை இருக்கு?
மாணவர்கள் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. மாணவர்கள் இந்த திருத்தம் கருத்து கேட்பிற்காக பொதுவெளியில் வந்த அடுத்த நொடியே இன்னைக்கு ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களிலும் மாணவர்கள் வெளியே வந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்க வேண்டும், தங்களுடைய போராட்டத்தை தொடங்கி இருக்க வேண்டும். அவர்கள்தான் முன்னணி படையினராக நின்று இந்த போராட்டத்தை எடுத்துச் செல்லக்கூடியவர்களாக மாறியிருக்க வேண்டும். அவர்களுக்கு பின்னால் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக, ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து போராடி இருக்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு அரிட்டாபட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து போராடியவர்கள் யார்? யார் யாருக்கெல்லாம் அதில் பாதிப்பு ஏற்பட இருக்கின்றது? அங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு தலங்கள் அழிக்கப்படுகிறது, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அழிக்கப்படுது. அந்த வகையில் பண்பாட்டு இடங்கள் அழிக்கப்படுவது அப்படின்றது அங்கே இருக்கிற வரலாற்று ஆசிரியர்களுக்கு, வரலாற்று ஆர்வலர்களுக்கு ஒரு பிரச்சனை, சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு பிரச்சனை. ஆனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது அந்த பகுதி மக்களுக்கு. அப்போ அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து போராடியவர்கள் யாருன்னா, அந்த வாழ்வாதாரத்தை இழப்போம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மக்கள் தான் முன்னணி படையினராக நின்றாங்க. அவங்களுக்கு ஆதரவாக வரலாற்று ஆய்வாளர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லோரும் கூட நின்னாங்க. அதே போல இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் முன்னணி படை அப்படின்னு பார்க்க போனால் மாணவர்கள் தான். ஆனால் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம், மாணவர்களுக்கு இது குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றது அப்படின்றதான் இங்கே ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஏன் இந்த விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழல் ஏற்படுது என்றதான். அப்போ இந்த விழிப்புணர்வு இல்லாததற்கு காரணம் இன்று கல்வி நிறுவனங்களில் மாணவர்களினுடைய நிலை என்ன, கல்வி நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு ஜனநாயக பூர்வமாக இருக்கின்றதா அப்படின்ற மாதிரியான கேள்வி இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சிக்கல்கள் ஏற்படும் பொழுது நாம் கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கிறோம், ஆஹா இதை சரி செஞ்சிருக்கலாமே, இன்னும் வீச்சாக இந்த போராட்டத்தை எடுத்து செல்வதற்காக நாம் இதை தவற விட்டுருக்கோமே அப்படின்னு இப்பயாவது யோசித்து நாம் சிந்திச்சோம் அப்படின்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கும் பொழுது இதனுடைய கோரிக்கையாக கூட நான் முன்வைக்கிறேன். இன்னைக்கு கல்வி நிலையங்களை வந்து ஜனநாயகப்படுத்துவதற்கு அங்கே இயங்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்குது. அங்கு மாணவர் அமைப்பு, மாணவர் சங்கங்களினுடைய தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டியது இருக்குது ஜனநாயக பூர்வமாக. அதன் மூலமாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாணவர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் இப்படி கருத்தரங்கம் போட்டு அவர்களுக்கு விளக்க வேண்டிய தேவை ஏற்படாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துடுவாங்க வெளியில். அப்புறம் அவர்களுக்கு பின்னாடி நின்று நாம் செய்ய வேண்டிய இது மாதிரியான கருத்தரங்கங்கள் நடத்தி அவர்களை வந்து நாம் வழி நடத்தி போவோம். நம்ம தான், அவங்க தான் நம்மளை வழி நடத்தி போவாங்க, நாம் அவர்களுக்கு வழிகாட்டுவோம். அதே மாதிரி தான் மீண்டும் லெனினை குறிப்பிட்றேன். இந்த குறிப்பிட்ட நாளில் மக்கள் வாங்க, வெளியில வாங்க, புரட்சியை நடத்தலாம் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா இந்த சமூக அறிவியலை அவர் சரியாக புரிந்து கொண்டிருந்தார். ஆகவே இதில் இருக்கக்கூடிய சமூக அறிவியல், இதனுடைய முன்னணி படையினர் மாணவர்கள், இந்த யூஜிசி திருத்தத்தினால் பாதிப்படையக்கூடியவர்கள் மாணவர்கள், அவர்கள் எவ்வாறு பாதிப்படைகிறார்கள் அப்படின்றத சரியாக அந்த மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான அந்த ஜனநாயக அமைப்புகளை இதன் மூலமாக, இந்த ஒரு படிப்பினையின் அடிப்படையிலாக இந்த படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அதை பலப்படுத்தக்கூடிய வேலையும் நாம் சேர்ந்து செய்வோம். நிச்சயமாக இந்த யூஜிசி மட்டும் கிடையாது, மாணவர்கள், அதாவது உலக அளவில் நடைபெற்ற எந்த புரட்சியாக இருந்தாலும் சரி, எந்த எழுச்சியாக இருந்தாலும் சரி, மாணவர்களிடத்திலிருந்து தான் அது தொடங்கி இருக்கின்றது. அது மாநில உரிமையாக இருந்தாலும் சரி, எந்த உரிமையாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இதுவே வந்து உண்மையில் அந்த முன்னணி படையினராக இருக்கக்கூடிய மாணவர்கள் இதை உணர்ந்திருந்து இந்த யூஜிசி திருத்தம் அப்படின்றது நம்மளை பாதிக்கக்கூடிய விஷயம், நம்முடைய கல்வியை பாதிக்கக்கூடிய விஷயம், நம்முடைய பெற்றோர்களை பாதிக்கக்கூடிய விஷயம், நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு உணர்ந்திருந்தாங்கன்னா இந்நேரம் கல்வி நிறுவனங்கள் எல்லாமுமே இன்னைக்கு ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கும். அப்போ அப்படியாக அது போராட்ட களமாக மாறி இருக்கும் பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் உட்கார்ந்துட்டு யாருக்கும் பஞ்சாயத்து பண்ணி இருக்க மாட்டாங்க. இந்த ஃபோட்டோ உண்மையா இல்லை இந்த ஃபோட்டோ பொய்யா அப்படின்னு ஊடகங்கள் உட்கார்ந்து அந்த பஞ்சாயத்தில் இறங்கி இருக்க மாட்டாங்க. இந்த போராட்ட களத்தை அவர்கள் வந்து இன்னைக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருப்பார்கள். அதன் மூலமாக மக்கள் விழிப்புணர்வை பெற்றிருப்பார்கள். யூஜிசி திருத்தம் என்ன, எப்படிப்பட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி, அந்த திருத்தம் பின்னோக்கி எடுத்து செல்லப்பட்டிருக்கும், அடித்து உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கும். ஆகவே என்னுடைய கோரிக்கை, இங்கு வந்திருக்கக்கூடியவர்களிடம் நான் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, மாணவர்கள் விழிப்படைவ இந்த யூஜிசி திருத்தம் குறித்த விழிப்புணர்வை மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். இறுதியாக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். பொதுவாக பாஜக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த சட்டங்களை பற்றி அவர்கள் சிறிதும் கவலைப்படுவதே கிடையாது. சட்டம் ஒருபுறம் இருக்கட்டும் அப்படின்னு, ஆனால் அந்த சட்டங்களின் மூலமாக அந்த சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்படக்கூடிய விதிகள் இருக்குல்ல, அந்த விதிகளில் தொடர்ந்த திருத்தங்களை எதற்காக இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு மாறாக அந்த விதிகளில் தொடர்ந்த திருத்தங்களை கொண்டு வருவதை அவர்கள் ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ஸோ சட்டங்களில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டும், நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த விதிகளில் திருத்தம் கொண்டு வருவது அப்படின்ற போது அவங்க ஜஸ்ட் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் அவங்களால முடிச்சிட முடியும். அப்படித்தான் பல சட்டங்களில் அவர்கள் திருத்தங்களை விதிகளில் திருத்தம் கொண்டு வராங்க. இந்த விதிகளில் திருத்தம் கொண்டு வருவது அப்படின்றது அந்த சட்டம் உருவாக்கப்பட்டதினுடைய நோக்கத்திற்கே எதிராக போகுது. அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஜனநாயகத்தை பற்றி அவர்களுக்கு ஒரு சின்ன அளவுக்கு கூட அவங்களுக்கு அதன் மேலே மதிப்பே கிடையாது அப்படின்ற அடிப்படையில் தான் இதை செய்கிறாங்க. இந்த தகவல் தொழில்நுட்ப சட்டத்தில் 2002 உருவாக்கப்பட்ட அந்த சட்டம், அதனுடைய விதிகளில் இப்போது திருத்தங்கள் கொண்டு வராங்க. 2021 திருத்தம், 2023 திருத்தம், 24 திருத்தம். இந்த திருத்தங்கள்லாம் எப்படி கொண்டு வரப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா ஊடகங்களுக்கு வாய்ப்பூட்டு போடுவதற்காக, ஊடகங்களை கண்காணிப்பதற்காக, தணிக்கை செய்வதற்காக. இப்படியாக ஒவ்வொரு சட்டத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி தான் யூஜிசி, இது எங்கு உருவாக்கப்பட்டது? நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம். அப்படி இதில் நீங்கள் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் விதிகளில் திருத்தம் கொண்டு வர வேண்டுமா? அதுவும் இப்படியாக நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய திருத்தங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் எதில் கொண்டு வரணும்? விதியில் திருத்தம் கொண்டு வர வேண்டுமா? சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டுமா? சட்டத்தில் தான் திருத்தம் கொண்டு வர வேண்டும். சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும்னா எங்க ஓடணும்? நீங்க நாடாளுமன்றத்திற்கு ஓடணும். நாடாளுமன்றத்துக்கு ஓடணும்னா அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்விகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு அஞ்சிதான் அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து விதிகளில் திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இது நடக்குது. இது என்னன்னா குறுக்கு வழியில ஒரு சட்டம் அது உருவாக்கப்பட்டுடைய நோக்கத்திலிருந்து இன்னொரு புறமாக எடுத்து செல்வதற்கு குறுக்கு வழியை இந்த பாஜக அரசு தொடர்ந்து பொறுப்பேற்றதிலிருந்து இதை ஒரு வழியாகவே பயன்படுத்திட்டு வராங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இது நடக்குது. தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவையால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள். இந்த பல்கலைக்கழகங்களை எந்த வகையிலும் கட்டுப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த சட்டம் ஒரு செல்லுபடியே ஆகாது. அதை நீ செல்லுபடி ஆகாது அப்படின்னு நான் சொல்லக்கூடாது, இங்க இருக்கவங்க சொல்லக்கூடாது, மாணவர்கள் சொல்ல வேண்டும். அதை சொல்லும் பட்சத்தில் நிச்சயமா இது மாதிரி எத்தனை திருத்தங்கள் கொண்டு வந்தாலும் அதை அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியாது முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.